குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். ஒரு அபரீதமான பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிய பூஜை தாங்க இது. நம்மளுடைய காரிய தடைகள் நீங்கி நமக்கு வரவேண்டிய பணம் வருவதற்கும் வாழ்க்கையில் இன்னும் நாம் ஒரு 2 படி மேலே போகிறதுக்கும் உரிய ஒரு அற்புதமான நாள் இப்போ வரப்போகிறதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 1. மார்கழி 1 தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். அன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 6:35க்கு சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ லக்னமும் தனுசு லக்னமாக இருக்கும். அதே மாதிரி உபய ராசிகளான தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த நான்குலையுமே வந்துட்டு தனித்த சூரியன், தனித்த ராகு, தனித்த சந்திரன், தனித்த கேது இவர்கள் 4 பேரும் தனித்து இருப்பது மிக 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 ஒரு அற்புதமான ஒரு நேரம்ங்க. நாளுமே கூடாது. அதாவது 1.5 நாழிகை, ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிஷங்க. அப்போ 1.5 நாழிகைன்னா 36 நிமிஷம் நம்ம ஒரு மந்திர ஜபம் பண்ணணுங்க. இப்போ ராகு பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானோட சாரத்தில் இருப்பார். மிதுனத்தில் வந்து சந்திர பகவான் திருவாதிரை சாரம், அதாவது ராகு பகவானோட சாரத்தில் இருப்பார். கேது வந்துட்டு கன்னியில் வந்துட்டு உத்திரம் சூரியனோட நட்சத்திர சாரத்தில் இருப்பாருங்க. அற்புதமான நாளுங்க. அதாவது ஒரு சில நேரங்களும் ஒரு சில நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திர ஜபங்களும் அப்படியே நம்ம வாழ்க்கையை மாற்றி புரட்டி போடுங்க. அதி அற்புதமான இந்த நாள் பார்த்தீங்கன்னா 6:35க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுங்க. உங்களுக்கு பக்கத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருந்தால் நீங்கள் அங்கே போய் சாண்ட் பண்ணலாம். அல்லது வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. காய்ச்சிய பால் கற்கண்டு கலந்து வைத்துட்டுங்க. கட்டாயம் ஒரு விரிப்பு மேலே உட்காரணுங்க. நீங்கள் சப்போஸ் சோஃபாலேயோ ஒரு ஸ்டூல்லையோ உட்காந்திங்கன்னாக்கா கால்கள் ரெண்டுத்துக்கும் ஒரு விரிப்பு கீழே விரிச்சுக்கோங்க, தரையில் படக்கூடாதுங்க. சரிங்களா? அந்த 6:35க்கு நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை சுவாமி பாதத்தில் சரண்டர் ஆயிடணுங்க. 9 கிரகங்கள் தான் நம்மளை வந்து வழிநடத்தி அழைச்சிட்டு போகிறவங்க. அன்றைக்கு அவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் தரக்கூடிய ஒரு, அதாவது சூரியர் சந்திரர் வந்து நம்மளுடைய 2 கண்கள், நம்மளுடைய தாய் தந்தைங்க. ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்கள் நம்முடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து தருகிறவர்கள். நிச்சயமாக அன்றைக்கு இந்த பூஜையை பண்ணுங்க. எனக்கு இந்த பூஜையை சொல்லி கொடுத்தது என்னுடைய குருநாதர் ஐயா டாக்டர் பிரபாகரன் ஐயா அவர்களுங்க. எனக்கு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கும் சொல்லி நீங்களும் இந்த பூஜையை பண்ணி உங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ அற்புதமான இந்த 6:35க்கு விளக்கேற்றிட்டு உட்காந்துட்டுங்க. 36 நிமிஷம் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம். ஓம்ல ஆரம்பித்து ஓம்ல முடிக்கிறோம். நடுவில் ஸ்ரீம் மகாலட்சுமியோட அற்புதமான மந்திரங்க. கைகள் வந்துட்டு குபேர முதிரை வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சு நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டுவிடம் நேராக இருக்கணும். வடக்கு நோக்கி நீங்கள் இந்த சாண்டிங் செய்யணுங்க. 36 நிமிஷங்க. ஒரு 7:10 வரைக்கும் பண்ணி முடிச்சிட்டுங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 108 தடவை ராமநாமத்தை ஜெபிக்கணுங்க. ராம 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 அப்படின்ட்டு சொன்னாலும் சரி, அல்லது ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா அப்படின்னு சாண்ட் பண்ணிட்டு இந்த பூஜையை நல்லா மனசார நிவர்த்தி பண்ணுங்கங்க. அதி அற்புதமான ஒரு நாள், அதி அற்புதமான மந்திரம். நவகிரகங்கள் ஆசீர்வாதத்தோட மனதார அப்படியே நீங்கள் ஒரு மனப்பூர்வமாக இந்த பூஜையை பண்ணும்போதுங்க நிச்சயம் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடவுள் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாருங்க. நமக்கு எப்போவுமே நல்லது நடக்கும். நீங்கள் செய்கிற இந்த பூஜை நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தருங்க. Thank you so much.